தூய மல்லி அரிசி இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பவுல் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் ஆறு டம்ளருக்கு தூய மல்லி அரிசி எடுத்து, உளுந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை டம்ளர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிக்கலாம். இது வந்து நல்லா ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியை உளுந்து அரைச்சிட்டேன். நான் வந்து எப்பயுமே இட்லிக்கு வந்து கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி தான் அரைப்பேன். உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டேன். இந்த அரிசி வந்து நல்ல மாவு வந்து நல்லா உபரி ஆகுது. ஏன்னா வடி ஒரு எட்டு மணி நேரம் புளிக்கட்டும். நான் வந்து இப்போ காலையில் பாருங்கள் நல்லா பொங்கி வந்துருச்சு. அரை அரை சட்டி அளவுக்கு தான் மாவு வந்து நம்ம கரைச்சி வச்சிருந்தோம். நல்லா சூப்பராக பொங்கிடுச்சு பாருங்கள். இதை வந்து லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எப்பயும். இப்போ தண்ணி நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எப்பயும் போல் நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா சூப்பராக வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், தூய மல்லி அரிசியில் அருமையான இட்லி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்ட்.